Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிறிஸ்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு முட்டை, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம் தான் போதுங்க. இந்த snacks செஞ்சிடலாம். டீ டைமில் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் அதுக்கு வந்து ஒரு பவுல் வச்சுருக்கேன். நான் ஒரு முட்டையை ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றுறேன். இப்போ இந்த விஸ்கு வச்சு நான் முட்டையை ஃபஸ்ட்டு நல்லா அடித்து விட்டுறேன். இப்போ பாருங்கள், முட்டை அடிச்சிட்டேன். இப்போ நான் அரை கப் அளவுக்கு maitha maavu மெஷரிங் கப்பில், கால் கப்பு கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். இப்போ இதை நான் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு நான் இந்த அளவுக்கு நல்லா நான் கலந்து வச்சுட்டேன். கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இப்போ இதில் நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை பிழிஞ்சிட்டு எடுத்து போட்டுடலாம். இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக. அதையும் இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, மல்லி இலை கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம மாவு எப்படி போட போகிறோம்னா, இந்த மாதிரி கரண்டி ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் நமக்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டு இப்போ வந்து இதை நம்ம அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நமக்கு ஷேப் நல்லா கிடைக்கும். அங்கே பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட்டாக இருக்குது. நம்ம இந்த எடுத்து வச்ச இந்த மாவை இப்படி போட்டோம்னா நம்ம ஷேப் நல்லா கரெக்டாக வரும். நான் இன்னொன்று போடுறேன்.
இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சு வேக வைக்கலாம். இப்போ மெதுவாக திருப்பி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பான நம்ம snacks ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.